தமிழ் பழகுவோம். ஒளவையார் பாடிய நான்கு கோடி பாடலை ஒரே நிமிடத்தில் உங்களுக்கு சொல்றேன். மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். நம்ம மதிக்காதவங்க வீட்டு வாயில அழைக்காம நம்ம போய் அவங்கள மதிச்சு மிதிக்கக்கூடாது. உண்ணீர் உண்ணீரென்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். நம்மளை நல்லா விரும்பி உபசரிச்சு நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றவங்க வீட்டுக்கு தான் போகணும். அப்படி சொல்லாதவங்க வீட்டுக்கு போகாம இருக்கிறதே கோடி பெறும். கோடி கொடுப்பினும் குடிபிறந்தார் தம்முடனே கூடுதலே கோடி பெறும். கோடி பொன் கொடுத்தாயினும் நல்ல குடிபிறப்பு உடையவர்களோடு கூடியிருப்பதுதான் கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் தன் தன்னுடை நா கோடாமை கோடி பெறும். கோடி ரூபாய் கொடுத்தாலும் தன்னோட நாவு கோணாம இருக்கிற, அதாவது உண்மையை தவிர பொய் பேசாம இருக்கிறது தான் வந்து கோடி பெறும். இதுதான் ஔவையாருடைய நான்கு பாடலையும் கோடின்னு வருது. இதுதான் கோடி பாடல்.